அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அது பண கஷ்டம்தான். சிலருக்கு வந்துட்டு பணம் வீட்டில் தங்காது, சில பேர்த்துக்கு பணம் வந்து கையில் நிற்காது. அதாவது இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வீண் விரயமாகிறது அப்படிங்கிறது வந்து தங்காது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வருமானம் வரும்போதே பின்னாடியே ஏதாவது ஒரு செலவு வந்துடும். 2 ரூபாய் வருமானம் வந்துச்சுன்னா 20 ரூபாய்க்கு செலவு காத்திருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, மேலும் கடன் தொல்லையினால் அவதிப்படுறவங்க, எங்களுக்கு எப்போ தான் இந்த நிலமை மாறும், நாங்கள் வாழ்க்கை முழுக்க இப்படியே தான் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா, 4 பேர் மாதிரி எங்களாலேயும் ஒரு பொருளாதார அந்தஸ்தோடு வாழ முடியாதா, எங்கள் குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டதை செய்ய முடியாதா, நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்க முடியாதா, நல்ல ஒரு ஆடை வாங்கி அணிஞ்சிக்கிறதோ இல்லை நகை இதெல்லாம் வந்து சேர்த்த முடியாதா, இப்படியே தான் எங்கள் வாழ்க்கை போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளை நாமே வந்து நொந்துக்குவோம். ஏன்னா எவ்வளவு தான் உழைச்சாலும் கையில் வந்து காசு தங்கலைங்கும் போது நாமும் என்னதான் செய்ய முடியும் சொல்லுங்கள். ஆனால் இது எல்லாத்துக்குமே ஈஸியாக ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து யார் கண்ணில் இந்த வீடியோ படணும்னு இருக்குதோ அவங்க கண்ணில் தான் படும். ஏன்னா சிலருக்கு கர்ம வினை அதிகப்படியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒன்றா அவங்க இதை பார்க்காம கூட மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி யார் யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ அவங்க எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கான காலம் வந்து விட்டது. கண்டிப்பாக நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எல்லாரும் மதிக்கிற மாதிரி ஒரு ஆடம்பரமான செல்வாக்கான கடன் இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க அப்படின்னு ஒரு ஆணித்தனமான உண்மையை நான் இங்கே முன் வைக்கிறேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கோமாதா வந்து எனக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதாவது அனைவருக்கும் வணக்கம்ங்கும் போதே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பசுமாடு வந்து சத்தமிட்டு ஆசீர்வதிச்சிருச்சு. அதனால் இந்த பதிவில் சொல்கிறத செய்யறவங்க எல்லாத்து வீட்லேயும் நிச்சயமாக வந்து லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு என்னால் இப்போ உறுதியாக வந்து ஏற்றுக்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சகுனத்தோடு இந்த வீடியோ வந்து ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம எத்தனையோ பரிகாரங்கள் செய்யலாம். ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்டு, இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து பண்ணலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம தெய்வங்களை அணுகும்போது அதனுடைய பலன் அப்படிங்கிறது அற்புதமானதாக இருக்கும். அதுதான் வந்து நிலையானது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே செஞ்சுட்டு வாங்க. இவ்வளவுதான் கணக்குன்னு வச்சுக்காதீங்க.
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இப்போ பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை, சாப்பிட்லங்கும்போது ரெகுலராகவே வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடு பொடியாகும். குறிப்பாக சொல்லணுன்னா வீட்டில் ஒரு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். குப்பமேட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை இது. அதனால் எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையுங்க. யாரெல்லாம் செய்யலான்னா நான் முன்பே சொன்ன மாதிரி சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் செய்யணும். பீரியட்ஸாக இருந்துச்சுன்னா இப்போ 5வது நாளாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வாரம் வாரம் தொடர்ந்து செய்யணுமா இல்லை நடுவில் ஒரு வாரம் ஸ்கிப் பண்ணால் பரவாயில்லையான்னு கேட்டிங்கன்னா, சில சூழ்நிலைகளால் வந்துட்டு நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அந்த வாரம் வெள்ளிக்கிழமை விட்டுருங்க. அதுக்கு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இந்த வழிபாட்டு முறையை செய்வதற்கு பெஸ்ட்டான டைமிங் முதல்ல நான் உங்களுக்கு 2 நேரத்தை சொல்கிறேன். அந்த 2 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு பொருந்தி வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்துட்டு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்கு இடையே உள்ள சுக்கிர ஓரை the best time அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்லேயோ அதை தவற விட்டவங்க இரவு 8 to 9 மணிக்கும் இந்த 2 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் தான் நீங்கள் இதை வந்துட்டு செய்யணும். இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நான் சொல்கிற இந்த சுக்கிர ஓர நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறவங்க காலையிலேயே கூட நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா இரவு வந்து அவங்க லேட்டாக வருவாங்க அப்படின்னுட்டு. சரி, இப்போ டைமிங் சொல்லியாச்சு. உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கோங்க. இந்த 2 நேரத்துலையும் முடிஞ்சால் கல்லுப்பு நீங்கள் புதுசாக பூஜை அறையில் வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம கல்லுப்பு வாங்கி வைக்கிறதே முதற்படி அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம முன்னேற்றத்திற்கான முதற்படி. அதனால் அதை வந்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாரம் வாரம் வாங்கலினாலும் ஏதோ ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்கி வைக்கிறது சிறப்பு. அடுத்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம் தனியாக வச்சுருந்தாலும் சரி, இல்லை 5 தெய்வங்களோடு இருக்கிற படத்தில் மகாலட்சுமி தாயார் இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் நல்லா தூய்மைப்படுத்தி நல்லா மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன பூக்கள் இருக்குதோ அந்த பூக்களை வச்சு நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. குறிப்பாக மல்லிகை பூலாம் கிடச்சிச்சு அப்படின்னா வைங்க. மருதாணி பூ கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்துட்டு வைங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்குன்னே சொல்லலாம். அதனால் எந்த பூக்கள் கிடைக்குதோ அதை வைங்க. இல்லைன்னா செம்பருத்தி இருக்குது பாருங்கள், சிவப்பு செம்பருத்தி, அதை வெள்ளிக்கிழமை நாள்தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு வச்சுட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்முடைய பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூக்கள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. நிவேதனமாக உங்களுக்கு வந்துட்டு சிறப்பாக ஏதாவது செய்ய முடியும்னா சர்க்கரை பொங்கலோ கேசரியோ வந்துட்டு நீங்கள் செய்கிறது உங்களுடைய விருப்பம். இல்லைன்னா ஏதாவது ஒரு டம்ளர் பாலில் நிறைய சர்க்கரை சேர்த்து வைங்க. இல்லைன்னா 2 ஏலக்காய் வைங்க, அது போதும். மகாலட்சுமி தாயார் மனம் குளிர்ந்து ஏற்றுக்குவாங்க. 2 பேரிச்சம்பழம் இல்லைன்னா இந்த உலர் திராட்சை இருக்கும் இல்லையா, கருப்பு திராட்சை, அது கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். இந்த மாதிரியும் பண்ணலாம். அடுத்து ஒரு சுத்தமான தட்டு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம் வந்து இட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க.
அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு டைமண்ட் கற்கண்டு குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள். ஒரு பேக்கெட் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கே வந்து கிடைக்கிது. ஒன்றும் பெரிய செலவு இல்லை இது நமக்கு. நம்ம ஒரு தடவை வாங்கினோம் அப்படின்னாவே இதுவே நம்ம 2-3 வாட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு நீங்கள் அந்த தட்டில் வந்துட்டு நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு நீங்கள் தனியாக புதுசாக வாங்கிக்கிறதும் நல்லது, இல்லைன்னா கார்த்திகை தீபத்தில் பயன்படுத்தின ஏதாவது ஒரு நல்ல விளக்கை தூய்மைப்படுத்தி ரெகுலராக இந்த பூஜைக்கு பயன்படுத்திக்கிறதும் நல்லது. அதனால் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. நல்ல ஒரு திரியெல்லாம் போட்டு நெய் தீபம் வந்து ஏற்றுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒரு பேக்கெட் நெய் வந்து 10 ரூபாய். அது நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா 2 வாரத்துக்கு கூட உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ அந்த நெய் தீபத்துக்குள்ளே 6 டைமண்ட் கற்கண்டு, 6 6. இப்போ நீங்கள் விளக்குக்கு போட்டிருக்கீங்க பாருங்கள் சுற்றியும், அதிலிருந்து கூட நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அந்த விளக்குக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போடலாம். போட்டுருங்க. அதன் பிறகு இந்த தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. கைகளை இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் பிக்சரில். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து வச்சுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே தாமரை பூ மாதிரி இருக்கும். தாமரை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த மலர்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தாமரை பூவில் அமர்ந்திருக்கிறவங்க. அதனால் நம்ம வந்துட்டு கைகளை வந்து இப்படி வைக்கணும். இப்போ உங்கள் 2 கையும் சேர்த்து வச்சுட்டு கட்டை விரல் 2 கட்டை விரலையும் வந்து விரித்து வச்சுக்கோங்க. சுண்டு விரலையும் விரித்து வச்சுக்கோங்க. மற்ற நடுவில் இருக்கிற 3 விரல்களையும் நீங்கள் மடக்கிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சிங்கன்னா உங்கள் கைகளை பார்த்தீங்கன்னாவே தாமரை பூ மாதிரி தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி உட்காரும்போது விரிப்பு ஏதாவது பயன்படுத்தி உட்காருங்க. தரையில் உட்காராமல் ஏதாவது ஒரு சின்ன ஒரு பெட்ஷீட்டோ இல்லை ஏதாவது ஒரு டவலோ விரித்து போட்டு அதன் மேலே நீங்கள் வந்துட்டு உட்காந்துக்கோங்க. இப்போது 27 முறை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இதை வந்து 27 முறை இல்லைன்னா 108 முறை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது கூடவே சேர்த்து ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் சும் சுக்ராய நமக. இதை ஒரு 27 முறை, ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் 27 முறை 27 முறை சொல்கிறீங்கன்னா போதும். உங்களுடைய வேண்டுதலானது முன் வச்சுட்டு இந்த மந்திரத்தையும் சொல்லிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். வாரம் ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். நான் சொன்ன நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தட்டில் கற்கண்டு பரப்பி வச்சோம் இல்லையா, அது ஒரு 6 கற்கண்டோ இல்லை ஒரு கொஞ்சமோ, அது உங்களுடைய அளவு பொறுத்து அதை நீங்கள் எடுத்துட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எறும்பு வரக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அங்கே வந்துட்டு நீங்கள் கொடுத்து தானம் பண்ணிவிடுங்க. நிறைய பதிவுகளில் சொன்னது தான், ஏதேனும் ஒரு உயிருக்கு நம்ம தானம் கொடுக்கும்போது தான் நம்முடைய கர்ம வினை குறைந்து நம்மளுடைய வழிபாட்டிற்கு வந்து பலன் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி அந்த விளக்கு சுற்றி வச்ச கற்கண்டுலேயே ஒரு 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்து நீங்கள் போட்டுடலாம். 6 6ன்னு சொல்வதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய எண் 6, அதனால தான் நான் வந்துட்டு சொல்கிறது. இப்போ அந்த மாதிரி நீங்கள் தானம் பண்ணிக்கோங்க. மீதி கற்கண்டை நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள், கணவர் இவங்கெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதேனும் நீங்கள் சக்கரை பொங்கல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ கூட இந்த கற்கண்டை சேர்த்திக்கலாம். வாரம் வாரம் நீங்கள் இந்த கற்கண்டை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்றைக்கி வச்சதை நீங்கள் இன்றைக்கே வந்துட்டு இது போல் தானமும் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிட்டு பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கற்கண்டை போட்டு இதே போல் வழிபாடு வந்து செய்யணும். பழைய பொருட்கள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு புதுசாக வந்துட்டு பண்ணணும். விளக்க மாற்ற சொல்லலை, அதை க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது குறைந்தது 6 வாரத்துக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து சொல்லுவீங்க. மற்றவங்களுக்கும் வந்துட்டு இந்த பூஜையை செய்ய சொல்லி ரெஃபர் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோவை குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.